எங்க நம்ம போறோம்?
யாருக்கு தெரியும்?
பாலுக்கு.
Water falls, water falls we are going.
இல்ல, அருவி. எங்க நம்ம போறோம்?
அந்த அருவி போல் அன்பத்த வாழை அப்படின்னு பாட போகிறோம். வா.
அன்னைக்கேனா நம்ம கடல்ல குளிச்சிருப்பீங்க, நல்லா இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?
मैं कभी नहीं आया इस अंदर से। नहीं भाई।
இந்த பக்கமாக வந்தாச்சு.
अब आ रहा हूँ।
கடைசியாக ஃபுல்லாக பார்த்தாச்சு, ஃபுல்லாக ஸ்னோ தான். பாருங்க, ஃபுல் ஆஃப் ஸ்னோ. ஃபால்ஸோட சவுண்டு கேட்குது. இங்க பாருங்க, ஃபால்ஸு எவ்வளோ ஃபோர்ஸ்னு பாருங்க.
क्या हुआ?
ஹேய் ஹேய், வாங்க நண்பர்களே.
எங்கேயோ போகிறோம், காட்டுக்குள்ள கூட்டு போகிறாங்க, பார்ப்போம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
அவன் குத்த வச்சு இன்னைக்கு அத்தைக்கிட்ட கறி வாங்க.
வாங்க நண்பர்களே.
ஒவ்வொரு இடத்துலயும்.
தண்ணி.
ஒவ்வொன்றும் அட்வென்ச்சராக தான்ப்பா இருக்குது. இது என்னது?
இப்படிதான்.
கால் வைக்கிற இடமே பார்த்தா வைக்கணும் போலுக்கு. பா, அங்கேருந்து பார்த்தா அந்த ஃபால்ஸு.
இங்க இந்த குழிக்குள்ள எட்டி பாருல, அவ்வளோ பிளாஸ்டிக்.
பா, ஃபுல்லாக ஸ்னோ தான்ப்பா. மேலே மேகமே தெரிய மாட்டேங்குது. மீன்ஸ் சாரி, வானமே தெரிய மாட்டேங்குது.
Except fire, everything is okay.
ஏன் ஃபயர்னா?
ஏய், பார்த்து, ஃபுல்லாக வலுவ தான் செய்யுது.
சறுக்காது. நான் பெரிய மனுஷன் சறுக்குவேன்.
இங்க பாருங்க, அடுத்து இறங்குற இடமே பயங்கரமாக தான் இருக்குது. எல்லாம் ஒரு மார்க்கமாக பாருங்க இருக்குது. அம்மாடி.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தாக்கி இதுவே நார்மலு. இன்னும் அட்வென்ச்சர்ஸ் இருக்குதான். சரி, அட்வென்ச்சர்ஸ் இருக்குதான். அப்போ
அந்த அருவி
இது என்னன்னு தெரியுமா? இஞ்சி காட்டிலே விளைஞ்சிருக்குதுங்க பாருங்க. இங்கே கூட இருக்குது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா இஞ்சி தான். நல்லா வாசனையாக இருக்கான்னு பார்ப்போம். பா, உண்மையாகவே இஞ்சி தான். நான் ஏதோ பிளாட்டுக்கு தான் சொல்கிறாங்க போட்டுன்னு பார்த்தா ரியலாகவே இஞ்சி தான் ப்ரோ. ஆக்சுவலாக இது வந்து இதுதான் நமக்கு வந்து சேலிங் வேறு, அந்த அதுதானே, அது வேற இது வேற. Okay okay, but same smell ஒரே மாதிரி இருக்குது. Finally we are coming nearby அருவி. அருவி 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 அருவி. ஆமாம், இறங்குற இடம் ஃபுல்லாக வலுவாக தான் செய்யுது. எப்படி தான் நாங்களும் நடக்கிறோமோ தெரில. வழி இது வரைக்கும் விழலை. விழுந்தா பிரச்சனை, நம்ம விழுந்தா கூட ஒரு தான் முங்கி எந்திரிச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். மொபைல் விழுந்துச்சு, சோலி முடிஞ்சிச்சு. ஆண்டவரே எப்படியாச்சும் என்ன மட்டும் காப்பாற்று. ஏய் பார்த்து வழுவிட்டான். பார்த்து போகணும், மொபைல் விழுந்துடக்கூடாது, முக்கியமே அதுதான். ஏன்னா இப்போ தான் வாங்கியிருக்கேன், இன்னும் 6 மந்த் கூட கம்ப்ளீட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஆல்ரெடி வீடியோஸ் லேட்டாக தான் போட்டுட்ருக்கிறேன், மொத்தமாக போயிடும்.